வலையமட பகுதியில் வந்து ஒரே பங்கருக்குள்ளே வந்து செல் விழுந்து ஒன்பது பேர் அவாட அம்மா அப்பா உட்பட. யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு குடும்பம் இருக்குன்றது எனக்கு ஏற்றுக்கொள்ள இல்லாமல் இருக்கு. என்ன
சரியான கஷ்டம். வரையும் சோறு கறியண்டு இல்லாமல் உளுத்தமாக திரிச்சு வைப்பேன், அதை குழச்சி சாப்பிட்றது. இப்படியோ சோறு கறியண்டு வடிவா சாப்பிடாம.
கணவராலையும் உண்மையாக கைவிடப்பட்டு தனிமையில் வாடிக்கொண்டிருக்கிறார்.
காசு அஞ்சு லட்சம் வாங்கினான்.
ஓ
அப்போ இதை அப்படியே எழுதி தர சொல்லி நிற்கணும்.
ஆ இந்த காணியை ஈடு வச்சு பண்ணினீங்க.
அது இருக்கா ஓ ஒன்றரை வருஷமாக இருந்தேன்.
ஆ ஒன்றரை வருஷமாக இருந்த நீங்கள்.
ஆ சோதியன் பங்கருக்கு செல் விழுந்து.
ஆ எந்த படையணியில் இருந்த நீங்கள்? செல் விழுந்து என்ன உங்களுக்கு பக்கத்தில் இருந்த இல்லை பங்கருக்கே செல் விழுந்ததா?
ஓ பங்கருக்கு நாங்கள் அப்போ வெளியில் வந்துட்டு நான் ஏதோ அந்த நேரம் வெளியில் வந்துட்டேன்.
ஆ
அவன் ஒரு குடிகாரன், தான் உழைக்கிறதும் தான் குடியும்.
ஆ
அப்போ எதுவும் கேட்க போனால் சண்டை வரும், அது பெருசாக.
தகரம் தான் வெட்டிடும் போலடாக்கா. ரைட் அக்கா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நாங்கள் இப்படி கஷ்டம் நிலைமையில தான் இருக்கிறோம்.
கஷ்ட நிலைமையில இருக்கிறீங்க.
ஆமாம்,
நான் எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டால் முதல்ல அந்த நல்லா இருக்கிறோம்னு சொல்லி எல்லாரும் அநேகமாக சொல்லுவாங்க.
அது சொல்லல, அது என்னண்டு அது என்னண்டு சொல்கிறது, நல்லா இருக்கிறது அந்த கஷ்டம்தான் இருந்தால் தான் சொல்கிறது.
அதான் இருந்தால் தானே சொல்லலாம் என்ன. ஆ சரி ஓகே. நீங்கள் வீட்டில் யார் யார் அக்கா?
நானும் ரெண்டு பிள்ளைகளும் இருக்கிறோம்.
ஆ மூத்தவர் ஆம்பளை பிள்ளை என்ன?
ஓமாம்மா.
ஆ என்ன அவர் என்ன செய்கிறார்?
அவர் பத்தாம் ஆண்டு.
படிக்கிறாரா?
ஆமாம்.
ஆ எந்த ஸ்கூலில் படிக்கிறார்?
இந்த ஸ்ரீலங்கா ஸ்கூல்
ஆ அவர் என்ன படிப்புகள் படிப்பு மட்டங்கள் எல்லாமே என்ன மாதிரி?
படிப்பார். இந்த உடுப்புகள் பிரச்சனை செய்ய ஸ்கூல் போகிறது கஷ்டம்தான். அது இது வாங்கி கொடுக்குறது பிள்ளைக்கெல்லாம் போகல, உடுப்பு பிரச்சனை.
உடுப்பு பிரச்சனைண்டா என்ன விளங்க இல்லை எனக்கு.
ஸ்கூல் உடுப்பு ஒரு உடுப்பு அது ஸ்கூலில் இப்போ கொடுக்குறதும் இல்லை.
ஆ
இப்போ நாங்கள் எடுக்கிற இப்போ உடுப்பு எடுக்கிறண்டாலே ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
ஆ அந்த துணி பள்ளிக்கூடத்துக்கு அந்த சீரோட துணிகள் வந்து கொடுக்க இல்லைன்றீங்க.
ஓ எல்லாம் இப்போ விலை விலை இப்போ காசுக்கு தான் ஒரு ஆமாம்.
ஆ இப்போ காசுக்கு தான் கொடுக்குறோம் அப்படியா? அப்படியா?
இப்போ ஸ்கூலில் கொடுக்குறதில்ல,
ஆ அந்த வெளியில தான் எடுக்கணும் அப்படி.
வெளியெலாம் எடுக்கிறோம்.
ஆ அதுக்கும் காசு இல்லைன்னு சொல்கிறீங்க. காசு இல்லாதால வாங்க இல்லைன்னு பள்ளிக்கூடம் போகல.
ஆமாம். ஆ இல்லை ஒன்றைத்தான் போட்டு கொண்டு போகிறது, அதை வாங்க திருப்பி வாங்குறது காசு.
ஆ அவருங்க ஆள் இல்லை என்ன வெளியில் போயிட்டு வரேன்.
ஓ அவர் அங்கே வெளியே போய்
ஆ இவாக்கு எத்தனை வயசு?
வாக்கு இப்போ பதினோராம் மாதம் வந்த ரெண்டு வயசு
ஆ இப்போ உங்களோட கணவர் சம்மந்தமாக அந்த சில விஷயங்கள் சொன்ன நீங்கள், அது சம்மந்தமாக நம்ம ரெண்டு கணவர் சொல்லி சொல்லியிருந்தீங்க என்ன?
அவர். ஆமாம். நாங்கள் வன்னி யுத்தத்தில் ஒரே நாலு எட்டு பேர் சேர்த்து எங்களுக்கு அம்மா அப்பா சகோதரங்கள், ஒரு மூத்த பிள்ளைன்ற தகப்பன்.
மூத்தவருக்கு என்ன நடந்தது? மூத்த கணவர். ஆ
அப்போ அவர் வயிற்றுல ஏழு மாதம் வயிற்றுல இருக்க மோசமான செல்லில்
அவர் மூத்தவர் ஏழு மாதம் வயிற்றுல.
வயிற்றுல ஏழு மாதம்.
ஆ,
அப்புறம் வந்து ஓ யுத்தத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பது பங்கருக்கு செல் விழுந்து.
எங்கே இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது கடைசி யுத்தத்தில் என்ன அதில் என்ன செல் விழுந்து என்ன உங்களுக்கு பக்கத்தில் இருந்த இல்லை பங்கருக்கே செல் விழுந்ததா?
ஓ பங்கருக்கு நாங்கள் அப்போ வெளியில் வந்துட்டு நான் ஏதோ அந்த நேரம் வெளியில் வந்துட்டேன்.
ஆ
பங்கருக்கு விழுந்து அப்படியோ மூடிட்டு
ஆ எத்தனை பேர் இருந்தது அதுக்குள்ள?
நாங்கள் ஒன்பது பேர் இருந்தோம். நாங்கள் அம்மா அப்பா அஞ்சு சகோதரம்.
ஆறு யார்? உங்களோட அஞ்சு சகோதரங்கள்.
ஓ ஓ இல்லை அப்போ அதோட நான் யோசிக்கிறேன், எனக்கு என்ன என்ன மட்டுமே என்ன அப்படி விடுவாங்க
ஆ, நீங்கள் மட்டும் தப்பிட்டீங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா?
யோசிக்கிறேன். நான் பேருந்து வந்து இங்கே வந்து மாமா கூட இருந்தது.
சரி. ஆ,
இருந்தாலும் அது ஒரு சாப்பாடு தருவாங்க, அது ஒரு முறை சினப்பு தான். அப்புறம் வந்து
அப்போ என்ன அதில் அந்த ஒன்பது பேரும் அந்த இடத்துலயே சரி செல் விழுந்து.
சரி ஆமாம்
ஆ, அப்போ நீங்கள் அதே பங்கருக்கா இருந்தீங்களா அல்லது பக்கத்தில்?
நாங்கள் இப்படி ஆக்களோட சேர்ந்து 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 மாறி இருந்து சேர்ந்து சேர்ந்து தான் இப்படியே வந்து வவுனியாக வந்து தடுப்போம் தடுப்போவுக்கு வந்துட்டேன்.
ஆ, அந்த மாறி இருந்த இடத்துல நீங்கள் தப்பிட்டீங்க. ஆ, தடுப்பில் இருந்த நீங்கள்.
தடுப்பு வந்து தனஞ்சால வந்து
ஆ, அப்போ நீங்கள் என்ன போராட்ட காலங்களில் இருந்தீங்களா? இதில்
நான் ஒன்றரை வருஷமாக ஒன்றரை வருஷமாக இருந்தேன். இரு ஆமாம் சோதியா.
ஒன்றரை வருஷமாக இருந்த நீங்கள். ஆ, எந்த படையணியில் இருந்த நீங்கள்? அந்த கடைசி நேரம் இறுதி யுத்த டைமில் வந்து இதில் இருந்த நீங்களா என்ன உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம் ஓ இருந்தேனுங்க. அதெல்லாம் அப்போ ஓடித்தான் வந்து கல்யாணம் செய்தேன். இல்லை செய்ய வேண்டிய வந்துருங்க.
ஆ
சரி சண்டை பயத்தில் இந்த செய்தது.
ஆ ஆமாம்
ஆனால் இப்படி வருமானம் தெரியாது. அப்புறம் வந்து வயிற்றுல ஏழு மாதம் பிறகு இங்கே வவுனியாவுக்கு வந்து தம் பம்பமடு அதில் இருந்து இங்கே வந்து மாமா கூட இருந்து அப்புறம் இவ்விய ஒரு கல்யாணத்தை செய்து வச்சினோம்.
ஆமாம். ஆ ஆமாம்.
தங்களுக்கும் கஷ்டம்தானே செய்து வச்சு. அவன் ஒரு குடிகாரன், தான் உழைக்கிறதும் தான் குடியும்.
ஆ,
அப்போ எதுவும் கேட்க போனால் சண்டை வரும், அது பெருசாக வரும் சண்டை வந்து. ஆனால் குடிச்சிட்டு தனக்கு சாப்பாடு வைக்கிறது நான் தினம் தந்தா தானே சாப்பாடு தர்றது. அப்போ அதோடய நம்ம என்ன வந்து விட்டுட்டோம்.
இப்போ அவரோட பிரிஞ்சு
இருந்தும் இல்லாமல் தானே.
அது சரி,
அப்போ இப்படியே இருந்து யார் கேட்குறேன்.
அவரோட பிரிஞ்சு இப்போ எவ்வளோ காலம் உங்களுக்கு?
இப்போ ஒரு வருஷம் பிள்ளைக்கு இப்போ ரெண்டு வயசு ஆகுது.
ஆ, இப்போ எந்த தொடர்புகளும் இல்லை, எந்த உதவிகள் காசுகள் தாரது அப்படி எதுவும் இல்லை.
எந்த தொடர்பும் இல்லை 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 இருக்கு இருந்தே தார இல்லை, இருந்தே இந்த பிள்ளைகளுக்கு ஒன்றும் தார இல்லை.
ஆ, இப்போ அவரும் இதே ஊரில் இருக்கிறாரோ?
யாரும் இல்லை அங்கே கீரிமலை.
ஆ, கீரிமலையில்.
ஆமாம் அப்படி இருந்தும் ஒன்று தான் இல்லா போல தான். அப்படி சரியான கஷ்டம், சாப்பாட்டுக்கே சரியான கஷ்டம். இந்த பிள்ளைகள்
ஆ, அப்போ நீங்கள் என்ன வேலைகளுக்கு எதுவும் போகிறதா?
விலகி போகலாம், ஆனால் போக போகல. அது ஒரு ஒரு உதவியும் இல்லை. ஒரு தடவை இப்போ பக்கத்து சின்ன பாய் இழைக்கிறேன் நான், அதுவும் ஒரு பாய் இழைப்பன் முந்நூறுரூவாய்.
இப்போ தனியாக விட்டுட்டு போயிடலான்றீங்க. இப்போ எந்த ஆ
அது என்னத்துக்கு காணும், ஒன்றுக்கும் காணாது.
ஆ
அதோடைய வாழ்க்கையை என்னண்டு
இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு பாய் இழைச்சா முந்நூறுரூவான்னு சொல்கிறீங்க. இப்போ அதை நீங்கள் தொடர்ந்து அதங்க வேறு யாருக்கு முளைச்சி கொடுத்தா அப்படியா?
அதுவும் ஒரு நாளைக்கு இழைக்கல. அது ஏஞ்சலுக்கு
அல்லது நீங்கள்
ஒரு வியாபாரி அது யாரும் மந்தை தான் கொடுக்கலாம்.
யாரும் வந்தால் தான் கொடுக்கணும்.
ஓ, இப்போ உங்களுக்கு யாரும் அந்த ஆர்டர்கள் எதுவும் எடுத்திருந்தா நீங்களா செய்வீங்களா? இப்போ கணக்கு பெருந்தொகையா ஆர்டர்கள் அப்படி?
அது பிள்ளையோட ஒன்றும் செய்யலை. நான் ஒரு பாய் இழைக்கிறது பெரும்பாடு. வந்து அதை ஆக்கினது ரூபா சின்னம் தானே, அது இழைக்கிறது பெரும்பாடு.
ஓ,
இந்த ரூபா
அப்போ என்ன இப்போ நீங்கள் வேலைக்கும் போகிறது இல்லை, இப்போ தனியைத்தான் இருக்கிறீங்க.
நிறைய போவோம் கடைக்கு, கொஞ்ச நேரம் கடையை போனோம்.
மனம் முதல் பொண்ணு ஒரு இல்லை
ஃபேன்சி கடைக்கு
அங்கே ஆ போய் அப்புறம் என்ன இப்போ வாவை வச்சிருக்கணும் பார்க்கணும் ஆக்கள் இல்லைன்றதுக்காக இப்போ வேலைகளும் இல்லாமல் இருக்கிறீங்க.
ஃபேன்சி கடை பொண்ணு நெஞ்சடிக்க வச்சிருக்கோம். அதெல்லாம் ஆமாம் விட்டுட்டேன்.
அப்போ இப்போ சாப்பாட்டுக்கு என்ன செய்கிறீங்க?
சாப்பாட்டுக்கு இந்த சுற்றி அதான் செய்யாங்க கஷ்டம்.
உண்மையாக
அடுத்த கூட போக மாட்டேன்.
அதான் இப்போ சாப்பாட்டுக்கு என்ன செய்கிறீங்க? இப்போ நீங்கள் வேலைக்கு போகிற இல்லை தானே சாப்பாடு?
ஆ அந்த நலம்புரி காசு எடுத்து எண்ணாயிரத்தி ஐநூறு அது வாரது.
ஆ ஓ
அதை எடுத்து சாமான் வாங்கி வைப்பேன். அது இருக்கும் வரையும் சோறு கறியண்டு இல்லாமல்
உளுத்த மாவையும் வெள்ளை அரிசி மாவையும் குழச்சி தின்றது.
உளுத்தமாக திரித்து வைப்பேன். அதை குழச்சி சாப்பிட்றது.
ஆ
இப்படியோ சோறு கறியண்டு வடிவா சாப்பிடாம இப்படியே வாழ்க்கை போகும்.
சோறு கறிண்டு சாப்பிட்றதில்ல வளம் இந்த.
இறைச்சி மீன் ஒன்றும் ஆசையை சாப்பிட்றது
மீனே இல்லை, மீனை அப்படியே வாங்க வாங்குறண்டாலே அஞ்சூறுரூவா வேணும் மீன் வாங்குறேன்டா.
சரி, அப்போ மீன் எப்போ கடைசியாக சாப்பிட்ட நீங்கள்?
அதுக்கெல்லாம் நாங்கள் அங்கே போகிறது இல்லை. நாங்கள் வர்றனே அதை விரும்புகிறதே இல்லை, நினைக்கிறது இல்லை, ஒன்றும் நினைக்கிறது இல்லை.
விரும்புகிற இல்லை, அதை நினைச்சு பார்க்குற இல்லை, அதை பண்ணுற காசுக்கு வேறு ஏதாவது அவன்கிட்ட வேண்டி சாப்பிட்டுலாம்ன்ற ஒரு மனநிலை இல்லை. அப்படியா?
ஆமாம்,
அது காசு
யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு குடும்பம் இருக்குன்றது எனக்கு ஏற்றுக்கொள்ள இல்லாமல் இருக்கேன்.
உண்மையாக தான் சரியான நீங்கள் ஒரு
ஆ
சரியான கஷ்டம் அங்கே.
நாளே நின்று பார்த்தா தெரியும் இந்த வீட்டில் நடக்கிற பூஞ்சை.
இப்போ சில இது அழுவினம் அழுது வாழுவா நான் கொண்டுலாத்துவேன். என்ன செய்கிற, அடுத்த விட போகக்கூடாது. போனால் இப்போ இந்த சொல்லி காட்டுங்க இந்த காசுலாம் எனக்கு
நீங்கள் பக்கத்து நீங்கள் பக்கத்து வீட்டு சாப்பா பிள்ளைக்கு சோறு பண்ணி தீர்த்துருக்கீங்களா? அந்த வீடு பிரதீபா
அந்த விட்டது அது இப்போ இல்லை அக்கா.
ஆ ஆ
ஆ அதோட
அப்போ நீங்களும் என்ன உதவிகள் ஒன்றும் செய்கிற இல்லையோ இருந்துட்டு?
என்ன எப்போ எனக்கும் கஷ்டம். அப்போ நான் என்னவும் வந்தால் ஒரு நேரம் கிடந்தா ஒரு நேரம் சாப்பாடாக.
ஆ ஆமாம் ஆமாம், அப்படி தானே. என்ன எல்லாரும் எல்லாரும் ரொட்டேஷன் தானே வாழ்க்கையில்.
ம்
அது சரி, எல்லாரும் தொடர்ந்தும் தொடர்ச்சியாக எல்லாருக்கும் உதவிகளை செய்து கொண்டு இருக்கலாது.
சில இருப்பேன். இதான் உடைய ஒழும்பினா நினைப்பேன். ஏன் இருப்பானன்றதையும் நினைப்பேன்.
சரி, ஓ ரைட், வாங்க உங்களோட வீட்டுக்கு ஒருக்கா பார்ப்போம் அக்கா.
இருக்கக்கூடாது.
உள்ளுக்கோவா
கரண்ட் வசதியில் இருக்கோ?
கரண்ட் இருக்குது, வயரிங் வேலை செய்ய லைட்டு ரெண்டு தான் இருக்குது, வேறு உள்ளுக்கு ஒன்றும் இல்லை.
லைட்டுகளை போட்டு விடுங்க. ஒரு லைட் தானே இருக்கா?
இந்த ஒன்று தான் இப்போ இதோட இருக்கிறோம், மற்ற ஒன்றும் இல்லை.
ஆ
வயரிங் வேலை ஒன்றும் இல்லை.
காயறிய காட்டுங்க.
இதுதான் குசினி. உங்களோட
ஆமாம்.
வெறும் குசினி மட்டும்தான் இருக்கு என்ன?
ஆ
இப்போ இது உங்களோட சொந்த வீடு தானே என்ன?
ஓ
வீடுகளும் ஒழுங்காக பூரணப்படுத்தப்படையில என்ன?
ஓ
இப்போ இந்த வீட்டுக்காக தான் ஏதோ கடன் பண்ணினேன்னு சொல்லி சொன்னீங்களே என்ன?
ஆமாம் ஆமாம்.
சாமி அறையா இது? இது பட்டங்கள் எல்லாமே யார் விடுறது?
மகன் பட்டம் ஏற்றுற காலத்தில் ஏற்று வர்றான்.
மகனா? ஆ சரி வெளியில் வாங்க, அது கொஞ்சம் கிளியர் இல்லாமல் இருட்டாக இருக்கு. காணியை முருக்கா சுற்றி பார்ப்போம். ஏதோ கிணறு ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி கிணறு இல்லையா உங்களுக்கு?
ஓ இந்த இஞ்சி வாங்க, இஞ்சி அதில் தன் நல்ல தண்ணி லைன் தான், அதுவும் ஒழுங்கு இல்லை.
பைப் லைன் இது என்ன எங்கே இருந்து வர பைப் லைன்?
இது இங்கே இந்த லைன் நல்ல இடம் இருக்குது. அது இந்த ஓ அந்த லைன்.
ஆ, அந்த எல்லா இடத்துக்கும் கொடுத்துருக்காங்க அந்த லைனா? ஆ, இதுக்கு எவ்வளோ காசு வாரது உங்களுக்கு மாதம்?
இது எங்களுக்கு இப்போ வட்டி எல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு மாதமே ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இருநூறு பேர்.
ஆயிரத்தி நூறுரூவா ஆயிரத்தி நூறுரூவா. என்ன குடிக்க மட்டும் எடுக்கிறீங்களா இல்லை குளிக்கிற எல்லாமே இதில்? ஆனா
குளிக்கிறதெல்லாம் இந்த இது வழி ஏறப்புறது, வேறு ஏத்தணும் இல்லை ஏறப்புறது.
ஆ ஆ இதில் பாவிச்சு ஆயிரத்தி நூறுரூவா கிட்ட வருது உங்களுக்கு பில்லு என்ன?
ஓ
ஆ, கிணறு என்ன எது சொன்னீங்க?
கிணறு இது
கிணறு இல்லை.
இல்லை, இந்த தண்ணி தான் எங்களுக்கு எல்லாம்.
ஆ,
அதுவும் காணாது.
ஓ, இதே காணாதா உங்களுக்கு?
இது தண்ணி வாரது குறைவு, அதுவும் ஒன்று ஒன்று நாளைக்கு ஒருக்கா வாரது குறைவு.
ஆ,
இதற்கான எடுத்து வச்சு என்ன செய்தா அதுக்கு வர நேரத்துக்கே குளிச்சானே என்ன செய்தாலும்
வார குறைவா தண்ணி?
ஓ சரியாக சொட்டு சொட்டை தான் வரும், அதுவும் ஒழுங்கா வராது.
ஆ
தண்ணி இல்லாத வராது. ஒரு நாளைக்கு வராது, ரெண்டு நாளைக்கு வராது, மூணு நாளைக்கு வராது.
ஓ சரி
ஆ
அது அங்கே வர்றவங்க தண்ணி தண்ணி
என்ன இது இப்போ உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் பாரு இல்லை அப்படியோ?
இல்லை இல்லை
இல்லை, சில நேரம் வரும், சில நேரம்
இது இப்போ தண்ணி வந்தோன் இருக்கு அப்படியா?
இருந்துட்டு வரும். இப்போ வந்துருக்கணும்.
இப்போ தான் திறந்து விட்டுருக்கு.
அதுவும் இடையில இடையில நிற்கும், வந்துட்டு இடையில நிற்கும்.
ஆ, இந்த அளவு
அதுக்கு ஒரு சத்தியம் வார நேரத்திலே ஒரு ஏற்று குடி இல்லையே எடுத்து தண்ணி.
ஆ
இது அங்கால இருக்கிற காணி அதான்
அது மாமாக்கள்.
இந்த இந்த துண்டோடு தான் உங்களுக்கு.
ஓ
ஆ, இப்போ இந்த காணி சம்பந்தமான ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி சொன்ன நீங்கள் காசு கடன் பண்ணது வட்டி.
காணி இது எனக்கு காசு அஞ்சு லட்சம் வாங்கினான்.
ஓ
அப்போ இதை எழுதி தர சொல்லி நிற்கணும்.
ஆ, இந்த காணியை ஈடு வச்சு பண்ணினீங்க.
அது இருக்கா ஓ அதை இந்த வீட்டு வழக்கு அது இப்படின்னு வீடு வழக்கு இவ்வளோ வேலைகள் இருக்குது, நிறைய வேலைகள்.
ஆ, என்னத்துக்கு அந்த அஞ்சு லட்சம் பண்ணீங்க? ஆ, இந்த வீடு வந்து அந்த அஞ்சு லட்சத்தை அஞ்சு லட்சம் திட்டம் தந்தது உங்களுக்கு.
அஞ்சரை லட்சம் தந்தது, அஞ்சரை லட்சம் தந்தது. அது வாங்கி இது செய்தது.
அதோட நீங்கள் அஞ்சு லட்சம் கடன் வேண்டி தான் இந்த இது வீடு கட்டினது.
அதுக்கே நிறைய வேலைகள் இருக்குது நிறைய.
ஆ, இப்போ காணியை ஈடு வச்சு அதில் காசை வேண்டி வீடு கட்ட.
ஆமாம். இப்போ இதை இப்போ
அப்போ அது என்ன எனக்கு ஏதாவது ஒரு முறையில் கட்டலாம்னு தான் இந்த வீடு கட்ட வேண்டியிருப்பீங்க.
அது அப்போ இந்த சாமானுங்கள் விலையுங்க, சாமானும் விலை. இப்போ இது இந்த கதவெல்லாம் சப்பு விலை, உள்ளுக்கு எல்லாம் கதவு இல்லை, சிலதுக்கு நில வைக்க இல்லை, பூச்சி இல்லை.
ஓ ஓ ஆம்.
அப்போ நிறைய வேலைகள் இருக்குது அப்படின்ட்டு.
இல்லை நான் கேட்குறேன் என்னண்டாக்கா.
இல்லை, அதை கேட்குறேன்னா இந்த காசு திருப்பி கொடுப்பேன்னு தானே வேண்டிங்களா? என்னென்னு கொடுப்பீங்கன்னு வேணாம்.
ஓ
அந்த நேரம் அவங்களும் ஆக்கினா பிடிச்சி கொண்டாங்க வீடு
யாரு?
திட்டக்காரன்
திட்டக்காரரும்.
ஓ,
இல்லைன்னா திருப்பி அனுப்ப
திருப்பி அனுப்ப போகிறோம், வேலையை முடிங்க முடிங்க முடிங்கன்னு சொல்லி.
நான் அவங்கள அந்த அஞ்சு லட்சத்தை தந்து போட்டு இதை ஃபுல்லாக முடியுங்கன்னு நிற்கிறாங்க மிச்சத்தை போட்டு.
ஓ முடிங்க முடிங்க ஒரே ஆக்கினேன்.
காசு ஏற்ப
ஆ
அதுவும் கட்டம் கட்டமாக தாங்க தாங்க வந்து வந்து பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் காசை தந்துட்டு கட்டி கட்டி முடிங்கோண்டு, அல்லது தாங்க திருப்பி இடையில நிப்பாட்டோம், இல்லை அனுப்புவோம்ண்டு.
ஓ ஆ ஆ அந்த அவசரத்தில் அப்புறம் அந்த அந்த திட்டம் போயிருமன்றதுக்காக கடனை வேண்டி இருக்கிறீங்க.
அப்போ அந்த இதில் எங்களுக்கு வீடும் இல்லை தானே. ஆ ஆ வாங்கினேன்.
ஆ, இப்போ கடன் வேண்டி எவ்வளோ காலம்?
இப்போ பதினோரு பத்து வருஷம் கிடந்துட்டு.
பத்து வருஷம் கடந்துட்டு.
ஆ
ஆ ஆடா, நான் கிட்டடியில் வேண்டிய டாக்குமெண்ட் நினைச்சேன். ஆ, அப்போ பத்து வருஷம் கடந்துட்டேன்னா இப்போ அதுக்காகவே என்ன வட்டியில் ஒன்றும் கேட்க மாட்டோமா?
ஓ பத்து வருஷம் கிடந்துட்டு வட்டி கேட்பினோம், ஆனால் குறையாக தான் கேட்பினோம்.
ஒரே தாங்க.
வட்டி இல்லாம கொடுங்க. வட்டி இருந்தால் தக்கிய உதவி செய்யறோம்னா வட்டி இல்லாம கொடுக்கலாம்.
வட்டி
அது அது
ஆ, இப்போ அவைக்கு இப்போ முதலாக கொடுத்தாலே ஓகேன்ற நிலைமையில இருக்கணும்.
சில நேரம் என்ன செய்யணும், என்ன என்ன செய்யணும் மாதிரி இருக்காதான்.
அது அதே அதையாவது ஏற்றுக்கோ. வேறு முதல்ல வேண்டியலாம்.
ஆ, வேறு முதலும் வேண்ட முடியாத நிலைமையில வேறு முதல்ல வேண்டாலும் வேண்டி எடுப்போம்ன்ற நிலைமையில இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்
ஆ, வீட்டுக்காரர். சரி, அவை அப்படி ஒரு ம மனநிலைக்கு வந்ததே பெரிய விஷயம். இந்த இந்த காலங்களில் வந்து பைபோஸா எழும்புங்கன்னு சொன்னால் என்ன செய்யறது?
ஆமாம் ஆமாம் அதான் ரெண்டா போகணும் போனியா.
ஒன்றும் செய்யலாம் நீங்களும். ஓ, இப்போ அப்படி இருக்க அவை வட்டி வேணால் முதல்ல வேண்டாலும் தாங்க நிற்கிறது நல்ல விஷயம்தான் அப்படி அவை சொல்கிறது. அப்போ இப்போ என்ன நீங்கள் உதவி என்று சொல்லி அப்போ என்ன எதிர்பார்க்குறீங்களா இப்போ?
அப்போ இந்த காணியை மட்டும் வேறு மாதம் மாதம் உதவி தரக்கூடிய மாதிரி சாப்பாட்டு அளவுக்கு வேறு இந்த கிணறும் போய் தந்து இடித்து தந்தாலுங்க ஒரு புண்ணியம்.
ஓ ஆ
நீங்கள் இந்த கிணறு ஒரு சின்ன பிள்ளை கொண்டு நான் அடுத்த விட்ட போகவும் இல்லாது, ஒரே சின்ன தானே அடுத்த விட்ட போகிறது.
ஆ ஆ ஆமாம்.
கிணறும் இதாக
காணியை இருக்கா செய்து கொடுத்தீங்க தம்பி, ஒரு பெரிய புண்ணியம் உங்களுக்கு போகிறது.
இங்கே ஆனால் பாத்திரம் இல்லை. இங்கே இந்த பாருங்க, இந்த இதுகள்
என்ன காணியை செய்து கொடுக்குறேன்டா? என்ன காணி?
இதைத்தான் அந்த காசு
இங்கே
ஆ, அந்த காணி அந்த மீட்டு கொடுக்குறது.
இங்கே ஒரு டேங்க் இல்லை, அது ஒரு டேங்க் எடுத்தாலும் அதையாவது சமாளித்து கொள்ளலாம்.
ஓ
தண்ணி வாரணும் இது கொள்ளலாம்.
சரி, என்னண்டாக்கா இப்போ அஞ்சு லட்சம் ரூபா காசுன்றது இவ்வளோ பெரிய காசுன்னு உங்களுக்கு தெரியும் என்ன?
ம்
நம்ம
இப்போ அதை வந்து உடனடியாக ஒரு ஆள் தம்பி நான் இந்த வேண்ட கடனை மீட்டு தாரேன்னு சொல்லி சொல்லி வந்தால் அது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டம்.
உண்மைதான்.
பெரிய தாஸ்தம் உண்மை.
இப்போ இதை வந்து எத்தனையோ பேர் பார்ப்பினோம். அதில் யாராவது ஒரு ஆளுக்கு அந்த செய்யக்கூடிய திறமை வெ வெல்லமே இருக்கலாம். திறமைன்றதை தாண்டி
இல்லை இறங்கி செய்யுங்கள் சிலது வெளிநாட்டுக்காரர்.
அப்போ அது உங்களோட அதிர்ஷ்டத்தை பொறுத்தது. இப்போ நான் போய் யார்கிட்டையும் கேட்கல, அவ அஞ்சு லட்சம் கடன் இப்போ உங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை செய்து தந்தால் அதில் வச்சு ஏதாவது ஒன்று செய்வீங்களன்னு சொன்னால் நாங்கள் அதுகளை செய்திருவோம்.
ஆமாம். ம்
கடன் எடுத்த விஷயங்களை வந்து நாங்கள் கேட்கல அது உரிமையாக. உங்களுக்கு இங்கே வாழ்வாதாரம் எதுவும் செய்யக்கூடியதில் இல்லையோ? நீங்கள் வீட்டை இருந்து கொண்டே ஏதாவது
வாழ்வாதாரம்
இங்கே வாழ்வாதாரம் செய்யறேன்னா
செய்யக்கூடியது?
இங்கே இங்கே கல் இங்கே செய்யல.
பக்கத்தில் கல்ல ஊர் இங்கே கோழி வளர்க்கிறார்,
ஆ
ஒரு கோழியை வளர்க்கல, களை எடுத்து கொண்டு ஓடிடுங்க.
ஆ
இங்கே பக்கத்தில் நான் தான் சொன்னேன், அங்கால் பக்கத்துல கல்லாங்க.
அப்போ என்ன இப்படியே ஃபுல்லாக வளர மட்டும் இப்படியே இருக்க போகிறீங்களா? அப்படியா?
இல்லை பிள்ளை ஒரு இப்போ என்ன போ
இப்போ இந்த நடைமுறை காசை மட்டும் எடுத்து சாப்பிட்டு இருக்க போகிறீங்களா? இல்லை நான் கேட்குறேன் என்னண்டா.
இதை போகலாம். இல்லை போகிறதுக்கும் பிள்ளைய விட்டுட்டு போகிறோம். சில நேரம் யோசிக்கிறேன் நான், பிள்ளை என்னண்டு சின்ன பிள்ளை இல்லை ஆகலை, ஒன்றும் செய்யலை, அதை யோசிக்காம மேலே
ஓ இல்லை, அதான் உங்களோட நிலைமையும் எனக்கு விளங்குது. இப்போ சின்ன பிள்ளை வா தனியாக விட்டுட்டு.
என்னென்னு விட்டுட்டு ஒரு இடம்
ஏதோ மாதம் கொடுக்கக்கூடிய மாதிரி செய்து தலையை முளைச்சி செய்து என்ன
ஓ ம் இப்போ கோழியை எத்தனை வளர்க்குறீங்களா? அதில் கோழி கூடு பார்த்தேன்.
ரெண்டு நிற்கிது கோழி, அங்கால நிற்கிறது ஒரு மூன்று.
புறாங்க கோழி கோழி
அது புறாவோ? அது அது அவர் மகன் வளர்க்குறாரோ?
ஆ ஆமாம்.
இது கோழி.
ஆ
ரைட்டு, வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. அதன்படி நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நெல்லியடி தாண்டி அடுத்ததாக வந்து என்ன இடம் சொன்ன நீங்களுக்கு இப்போ நாவலடியா?
நாவலடியோ? ஆமாம், நாவலடி நாவலடி
நாவலடி என்ன நாவலடி என்ற பிரதேசத்தில் தான் நிற்கிறோம். உண்மையாக வந்து நான் யாழ்ப்பாணத்தில் வந்து அதிகமான உதவி திட்டங்கள் வந்து செய்கிறது குறைவு. என்னென்னு சொன்னால் நிறைய யூடியூபர்ஸ் மாதிரி இங்கே இருந்து நிறைய உதவிகளை வந்து செய்திருக்கணும். அதோட வந்து ஒப்பீட்டு ரீதியில் இப்போ வன்னியோ இல்லாட்டி அங்கே இருக்கிற பகுதிகளை விட இப்போ இங்கே வந்து எங்களுக்கு அந்த கஷ்ட நிலைமை வறுமை நிலைமைன்றது வந்து குறைவு என்ற ஒரு நோக்கு நிலைமை எனக்கும் இருந்தது. சில நேரம் உங்களுக்கும் அந்த ஒரு விஷயம் இருக்கும். என்னன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள் அதிகமாக வந்து அந்த கஷ்டப்படுற நிலைமைகள் குறைவுன்றதில்லை. அப்போ அப்படி இருக்க ஒரு எனக்கு வந்து தொடர்ச்சியாக ஒரு கொஞ்ச நாளாக வந்து எனக்கு கோல் வந்து ஒன்று இருந்தது. இந்த வேண்ட வீட்டில் இருந்து சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம், வந்து பாருங்க வந்து பாருங்க வந்து பாருங்க. அப்போ நானும் நான் வன்னி பகுதிகளுக்குள்ள அநேகமான நேரங்களை வந்து மினக்கட்டுறதால வந்து இதுக்குள்ளே வருவதற்கான வாய்ப்பு கிடைக்கல. அப்போ நான் இன்றைக்கு திரும்ப யாழ்ப்பாணத்தில் வந்து இன்றைக்கு கொஞ்சம் எனக்கு ஃப்ரீயாக நின்றதில் வந்து சரி போயிருக்கா பார்ப்போம் என்ன நிலைமையில் இருக்கிறான்னு சொல்லி உண்மையாகவே இங்கே வந்து பார்த்தா அப்புறம் தான் எனக்கும் தெரிஞ்சது சரியாக அந்த அக்கா கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறா. உண்மையாக வந்து இப்போ சில பேர் நாங்கள் வீடியோக்களில் பார்த்துருப்பீங்க, அழுது கண்ணீர் விட்டு அப்படி தங்களோட கஷ்டங்களை வந்து வெளிப்படுத்தி வைப்பினோம். அந்த அக்கா வந்து அப்படி அவள் அந்த சென்டிமெண்ட்டாவோ அந்த இதாக வந்து கதைக்கல, அவள் தன் இதுகளை வந்து அப்படி வெளிப்படுத்துறேன்னு தெரியாமல் ஒரு சாதாரணமாக ஆனால் அவளுக்கு நிறைய வலிகள் கஷ்டங்கள் அவள் அந்த இதுக்குள்ளே இருக்குது. ஆனால் நிறைய விஷயங்களை வந்து அவள் வெளிப்படுத்த முடியல, அதான் உண்மை. ஆனால் கஷ்டங்கள் இதில்ன்ற சொல்லி அவள் நிறைய விஷயம் இருக்குது, நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. இப்போ அவாக்கு இருக்கிற பிரச்சனை என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியை வந்து வீடு வச்சிருக்கிறா, இந்த வீட்டு திட்டத்தை வந்து முடிக்கிறதுக்காக அவள் மேலதிகமான விளக்கங்களை உங்களுக்கு சொல்லிட்டா. இப்போ அவாக்கு வந்து பெரிய ஒரு தேவையாக பெரிய ஒரு சுமையாக இருக்கிறது அந்த விஷயம் தான். அதாவது இந்த வீடை வந்து மீட்கணும், அந்த வீட்டுக்கார் வந்து இப்போ எழுதி தாங்கணும்னு சொல்லி கொண்டு நிற்கிறாங்க நம்ம இந்த காணியை. இப்போ அந்த அடிப்படையில் வந்து அதை எப்படியாவது மீட்டெடுக்கணும்ன்ற ஒரு இதில் வந்து அவள் இருக்கிறா. அதுக்கான உதவி ஏதாவது செய்ய முடியுமோன்னு சொல்லி கேட்டிருந்தவா. மற்றது என்னென்னு சொன்னால் கிணறவேக்கு இல்லை, இந்த வீட்டில் வந்து கிணறு இல்லை, இப்போ பக்கத்து வீடு வீட்டில் இருக்கிறத பாவிக்கணும். அதே நேரம் இதில் தண்ணி வார அந்த வேகத்தை வந்து பார்த்துருப்பீங்க, சரியான ஸ்லோவாக வருது. நான் நினைக்கிறேன் இதில் அந்த ஒரு கேன் நிறையிறதுக்கே ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஆகும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போ அதை ஒரு நெருக்கடியான நிலைமை தான் உண்மையாகவே. இப்போ கிணறு வசதியை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்குறது கொஞ்சம் சில நேரம் கஷ்டமாக இருக்கும். அப்போ அப்படியான நிலைமை இருக்கேக்க அதை விட வந்து அவள் அடுத்ததாக கேட்டிருந்த விஷயம் மாதாந்த உதவி தனக்கு ஏதாவது செய்யலுமோன்னு சொல்லி. இப்போ மாதாந்த உதவி என்றைக்கு நாங்கள் நிறைய இல்லாட்டியும் சாதாரணமாக ஒரு ஐயாயிரம் ரூபா வாக்கு மாதாந்தம் கொடுத்தா கூட எனக்கு அது உங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்குமே.
ஆமாம் ஆமாம்.
என்ன ரெண்டா இப்போ ஒரு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா காசு இந்த கியூஆர் காசு நலன்புரி காசு வந்து கிடைச்சோன்ருக்கு. அப்போ நாங்கள் ஒரு ஐயாயிரம் ரூபாய் காசு கொடுத்தா கூட அந்த அக்காவுக்கு வந்து பெரிய ஒரு உதவியாக இருக்குமென்றதுதான் என்னுடைய வேண்டுகோளும். அப்புறம் நீங்கள் மாதாந்த உதவி என்னன்னு நிறைய தான் செய்யணும் இல்லை, நிறைய செய்தாலும் அவாக்கு அது காணாதான். ஆனால் நாங்கள் ஐயாயிரம் கொடுத்தா கூட அந்த அக்காவுக்கு வந்து பெரிய ஒரு பிரியோசனமாக இருக்கும். என்னன்னு சொன்னால் இப்போ வேலைக்கும் போக முடியாத இல்லாமல் அந்த சின்ன பிள்ளை வந்து இருக்கிறதால தனியாக யார்கிட்டையும் வந்து ஒப்படைச்சிட்டு போயிடலாம். இந்த பக்கத்தில் வந்து சகோதரங்கள் இப்போ அந்த பிள்ளையை பார்க்குற அளவுக்கு அப்படி அவாக்கு அந்த உறவினர்கள் சகோதரங்கள்ன்றது வந்து இல்லை. அதை விட வந்து மிகவும் உண்மையாகவே ஒரு கவலைக்குரிய விஷயம், இந்த கடைசி இந்த ஈழ போராட்டத்தில் வந்து இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால்லையாக நடந்தது அல்லது எந்த இடத்துல?
வெளிய வெளிய மேடம்.
வலையமடத்துலையா? ரைட், கிட்ட வாங்க, இதில் வாங்க.
வலையமட பகுதியில் வந்து ஒரே பங்கருக்குள்ளே வந்து செல் விழுந்து ஒன்பது பேர் அவாட அம்மா அப்பா உட்பட சகோதரங்கள் எல்லாம் சேர்ந்து ஒன்பது பேர் அந்த இடத்துலயே வந்து செத்து போயிட்டாங்க. உண்மையாகவே வந்து சரியான ஒரு கவலையான விஷயம். அதையெல்லாம் தாங்கி அவள் அந்த இடத்துல யோசிச்சிருக்கிறாவன் தானும் செத்து போயிருக்கலாம்னு சொல்லி அவள் இந்த இடத்துல சொன்னோம். அதை கேட்க எனக்கு உண்மையாக சகிக்க முடியல. ஏன்னா இப்படி எத்தனையோ நிறைய உறவுகள் வந்து எங்களுடைய இந்த கடைசி இந்த போராட்ட காலப்பகுதியிலேருந்து நிறைய தப்பி வந்து வாழ்ந்து சில பேர் முன்னுக்கு வந்திருக்கிறாங்க, சில பேர் முன்னுக்கு வர முடியாத நிலைமையில இன்னும் கஷ்டப்பட்டு தவிச்சு கொண்டிருக்கிறாங்க. எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் அந்த அக்காவுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச ஏதாவது உதவி, அந்த காணியை மீட்டு கொடுக்குறதுன்றது வந்து உண்மையாக வந்து எல்லாராலையும் அது செய்ய இயலாது. அதே நேரம் ஒரு சிலரால் வந்து ஒரு லட்சத்தில் ஒரு ஆள் அல்லது ஒரு ஆயிரத்தில் ஒரு ஆளால் நிச்சயமாக அவாக்கு வந்து அந்த உதவியை செய்து கொடுக்க முடியும். நீங்கள் அப்படி அதை செய்து தர முன் வந்தீங்கன்னு சொன்னால் நான் அவை அந்த உண்மைத்தன்மை, அதாவது இப்போ ஜிஎஸ் மூலமாக வந்து இவைக்கு இப்படியான பிரச்சனை இருக்குன்றதை உறுதிப்படுத்தி, அதே நேரம் இந்த காசு கொடுத்தாக்கள் அவைன்ற விஷயங்கள் உறுதிப்படுத்தி, அயலில் இருக்கிறார்கள் எல்லாம் மூலமாக நாங்கள் விசாரித்து முழுமையான ஒரு முடிவுக்கு வந்த அப்புறம் தான் நாங்கள் அவைக்கு அந்த உதவியை எடுத்து கொடுக்குறதுக்கு தயாராக வருவேன். அதால் வந்து நீங்கள் அதுகளை பற்றி யோசிக்க தேவையில்லை, இது உண்மையா பொய்யான்ற விஷயம் தொடர்பில் அது நூறு வீதம் உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு நான் அதுக்கான உங்களுக்கு அந்த வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி தருவேன். எனவே யாராவது அதை செய்ய முடிஞ்சால் கட்டாயம் அந்த அக்காவுக்கு உதவி செய்ய முன்வாருங்கள். அதை விட வந்து மாதாந்த உதவி அவாக்கு சின்னதாண்டாலும் யாராவது செய்ய முடிஞ்சால் கட்டாயம் என்னோட தொடர்பு கொள்ளுங்க. சரி, வேறு ஏதாவது சொல்லணுமா உங்களுக்கு?
வீட்டு பிரச்சனை, வீடே இருக்காது கதவு.
இந்த இந்த வீட்டு கதவுகள் இந்த சப் முன்னுக்கெல்லாம்.
வீட்டில் அந்த திருத்த வேலைகள் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி வீட்டில் கதவுகளும் இல்லை, ஒழுங்கான கதவுகள் இல்லை, ஒழுங்கான ஜன்னல்களும் இல்லை.
ஆமாம் ஆமாம், நிறைய.
இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த பக்கம்ன்றதை விட அங்கே உள்ளுக்குள்ளேயும் அநேகமான பகுதிகள் வந்து பூசை இல்லை, சாதாரணமாக கட்டு கட்டினபடி தான் இருக்குது. ரெண்டா இப்படி நாங்கள் தேவைகள் நிறைய இருக்கக்கா, ஆனால் எல்லாத்தையும் இப்போ எங்களுக்கு ஒன்று கிடைச்சாலே பெரிய ஒரு புண்ணியம் மாதிரி தான் இந்த இடத்துல யோசிக்கணும்.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ நானும் வந்து வீடியோ எடுத்துகிட்டு போனதுக்கு அந்த தம்பி வந்து எடுத்ததே ஒன்றும் கிடைக்கலன்ற மன வருத்தம் உங்களுக்கு இருக்கலாம். அப்போ ஏதாவது ஒன்று கிடைச்சாலும் மாறுதல் தான். அப்போ நாங்கள் இப்படியான தேவைகளை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறோம், வாங்கி இருக்கிற தேவைகளை இதில் யாராவது ஒரு ஆள் ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் பொறுப்படுத்தி செய்தாலே அந்த அக்காவுக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷமாக பிரியோசனமாக இருக்கும். கணவராலையும் உண்மையாக கைவிடப்பட்டு தனிமையில வாடிக்கொண்டிருக்கிறார். அப்போ அப்படியான ஒரு நிலைமையில இருக்கு. இப்போ அதை விடக்க நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், இப்போ சில பேர் என்னட்ட அந்த வெளிநாட்டுக்கார் கதை கேட்க சொல்லிட்டு இருந்தவே, இப்போ நீங்கள் இந்த வீட்டை விட்டு இப்போ வேறொரு இடத்துல உங்களுக்கு ஒரு வேலையை தந்தாலோ அல்லது அங்கிருந்து நின்று ஒரு வீட்டை பராமரித்து கொண்டு வீட்டை பார்த்து கொண்டு அங்கே ஒரு வேலைகளை தந்தால் அது உங்களுக்கு செய்யக்கூடிய மாதிரி இருக்குமா?
மூத்த பிள்ளைய விட்டுட்டு அவருக்கு.
அவரை விட்டுட்டு வேற இல்லை. இப்போ அவரும் தனியாக நிற்கிறண்டாலும் இப்போ அவர் சாப்பாடுகள் பிரச்சனை அதுகள் இருக்குன்னு.
ஓ ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போ அவரையும் கூட்டி கொண்டு போய் இப்போ அங்கே வந்து வேறு பள்ளிக்கூடங்களில் சேர்ந்து
அப்படி செய்யணும்னா செய்யலாம்.
ஏன்னா அப்படி ஆ
வேணும் இந்த பிள்ளைய கொண்டு நீங்கள் ஒரு வயது போன ஆக்களை வச்சு பேரா வச்சு அங்கே வேலையை செய்யலாம்.
வயது போனால் கூட இல்லாட்டி சில நேரம் பேர் அவைக்கு அந்த வீடு காணியல் இருக்கும், தோட்டங்கள் பண்ணைகள் வச்சிருப்பேன்.
ஆ சரி, அது வேறு.
இப்போ அதுகளை பார்த்து கொண்டு அதில் வர வருமானங்களை நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரி, அப்படியா? ஓ ஓ அப்படி செய்யலாமா? நீங்கள் என்ன ஓ அப்படி செய்யலாம் தானே. இங்கே
சரி.
கொஞ்சம் இதில் கிட்ட வாங்க, வீடியோவில் தெரிய மாட்டீங்க.
நீங்கள் தனியாக தானே இருக்கிறீங்க.
அப்போ அப்படியான ஒரு வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் அது உங்களை செய்யலுமா?
ஆ அப்படி ஒரு ஓமாம்.
இந்த வடிவா யோசிச்சு தான் நீங்கள் சொல்லணும். வேண்டாம் அப்படி என்ன நிறைய பேர் என்னோட தொடர்பு கொண்டு கதைக்கிறவே.
ஆ ஆ சரி சொல்கிறேன் நான் சொல்.
அப்போ அப்படியான வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்க. என்ன சரி பார்த்துட்டு சொல்லுங்க.
ம்
அப்படியே வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அப்படியான எதுவும் உதவிகள் செய்ய முடிஞ்சால் கூட சொல்லுங்க. நான் அவாக்கு அந்த வா வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்குறேன். இப்போ அங்கே ரெண்டு நீங்கள் வேலை செஞ்சு இப்போ அதில் வர காசை கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து இந்த கடன்களை கொஞ்சம் மாதம் மாதம் நீங்கள் கொடுத்துட்டு இருந்தாலே அந்த கடன்காரருக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
ஆமாம் சரி.
என்ன அப்போ அப்படியே ஏதாவது ஒரு வழியை வந்து நாங்கள் பார்ப்போம். சரி, நன்றி உறவுகளே. அந்த அக்காவுக்கு வந்து ஏதாவது உதவியை செய்ய முடிஞ்சால் கட்டாயம் என்னோட தொடர்பு கொள்ளுங்க. எங்களோட சேனலுக்கு வந்து புதுசாக நீங்கள் வாராக்களாக இருந்தால் Vanni Nanban சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க மறக்காமல். நன்றி உறவுகளே. சரி, நன்றி அக்கா, போயிட்டு வரோம்.
ம்.